சொன்ன சொல் தவறாமல் நிலையில் நில்லு. சோதனையாய் தோன்றிடுமே துவாதசம் தான். விண்ணமொரு மௌனத்தை விட்டிடாதே. மேதினியோர் கருத்தில் அறிந்து விவரம் சொல்லு. சொன்னதோர் கற்பமதை விரைந்து சொல்லு. தோற்றமடா உகாரம் என்ற மும்மூலம் தன்னை. தின்மனமாய் சிகாரம் என்ற நெல்லி உண்ணு. திறமாக வாழையடி நிச்சயம் கொள்வாயே. இதை என்ன சொல்றாருன்னா, தவறாம நிலையில நில்லு. நின்னா உனக்கே எல்லாமே தோணும். அந்த துவாதசம்ன்ற ஒரு இடத்துக்கு போய் நம்ம எல்லாத்தையும் பார்ப்போம். அப்போ விண்ணதொரு மௌனத்தை விட்டிடாது. எந்த நேரம் மௌனத்திலேயே இருந்து நீ அதையே பார்த்துட்டு அப்படின்னு சொல்றாரு. மேதினியோர் உலகத்தில் இருக்கக்கூடிய நல்ல நண்பர்களுக்கு இதை சொல்லு. எல்லாருக்கும் போய் சொல்லிடாத அப்படின்னு சொல்றாரு. நல்ல நண்பர்களுக்கு இதை சொல்லு. கற்பம்னா என்னன்னு முதல்ல எடுத்து சொல்லு. ரொம்ப பேர் என்ன சொல்றாங்க, நான் நல்ல மூலிகை கற்பம் உண்ணேன், நல்லா இது போட்டேன், நல்லா சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்றாங்கல்ல. கற்பம் உண்ண சொல்ற. அப்ப கற்பம்னா என்னன்னு சொல்லு அப்படின்னா, கற்பம்னா என்ன?
வித்தகம்.
வித்தை தான். வித்தை சாப்பிடாம ஒரு எப்படியாப்பட்ட செடியை எடுத்து தின்னா மட்டும் இங்க என்ன சரியாயிடும்? அப்ப வித்தை தான் கற்பம். அந்த கற்பத்தை எடுத்து சொல்லு. அதுல உகாரம் என்ன ஒரு இடத்துக்கு போயிடலாம். உகாரம்ன்ற இடத்துக்கு போயிட்டோம்னா எல்லாமே நமக்கு சித்தி ஆயிடும். அப்போ உகாரம்ன்ற இடத்துக்கு நம்ம போயிருக்கோமா? போனோம். சும்மா நம்ம ஏதோ வந்தோம் ஜெபம் பண்ணோம் அப்படின்னு சொல்லி பண்ணக்கூடாது. முதல்ல சிகாரம் என்ற இடமும் உகாரம் என்ற இடமும் என்னன்றது நமக்கு தெரியும். அது நம்ம அடுத்த முறை நான் சொல்றேன். அகாரம்னா என்ன, எந்த ஸ்டேஜ், உகாரம்னா எந்த ஸ்டேஜ், சிகாரம்னா எது அப்படின்னு சொல்றேன். அப்போ அகாரம் உகாரம் சிகாரம்ன்றது ஒரு 3 ஸ்டேஜ். அதில் உகார நிலைக்கு போயிட்டாவே நமக்கு ரொம்ப விஷயங்கள் நடக்கும். சிகாரத்துக்கு போயிட்டோம்னா அழிவு இல்லை, அவ்வளோதான் விஷயம். இது திறமாக வாழையடி நிச்சயம் கொள்வாயே. சிகாரம் போயிட்டா வாழையடி வந்துடும். அதுக்கு முன்னாடி அது வரவே வராது. வாழைன்றது யாரு? உங்களை கொல்லாம பல லட்சம் ஆண்டுகள் உங்களை வாழ வைக்கக்கூடிய ஒரு திறன் உள்ள தேவை வாழை. அதனால வாழை வாழையா நம்மளை வாழ வச்சிடும். நம்ம வாழ்ந்தாவே நம்ம குடும்பங்களையும் வாழ வச்சிடும். அதனால வாழையோடைய அடியை நம்ம தொடணும். அப்ப சிகாரன்ற ஒரு வீட்டுக்கு போகணும். அந்த சிகாரன்ற வீட்டுக்கு போனா வாழையை நம்ம சந்திக்கலாம். அதுக்கு முன்னாடியெல்லாம் என்ன பண்ணாலும் உருண்டு பிறந்தாலும் சந்திக்க முடியாது. அதனால தான் சொல்றாரு, அந்த சிகாரம் என்ற வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்றாரு.